Incoming voice call from M. Thilagavathi.
Hello.
என்னம்மா? எம்மா.
ஆழம் குறவு தான்.
கிடக்கு. கரையில கிடக்கலாம் பெருசு. மீன் பையன்.
ஒடிச்சு எத்தனை
இது என்ன பண்ற மோனி பீச்சா?
நண்டு தூக்கா தூக்கா நண்டு
ஏ
பெரிய நண்டு.
வெளியே வெளியே
பாறை குட்டி தான் கிடக்கு.
பெருசு என்ன அடிச்சுல?
பெருசு போயிட்டுல சாக்கடை திருப்பி கலாஞ்சிட்டுல அதில் ஓட்டு.
நிஷாந்த் சும்மா இரு. இது ஏதாவது மீனாக இருக்கும்.
முழுவ.
அது அங்கே போகுது. பாறை குட்டிலாம் கிடக்கு.
அந்த நண்டு தானே இல்லையா? கல்லு
இங்க இந்த மலம் நடக்குது.
அப்படிதான் கிடக்கு. ஆனால் அது இல்லை.
கவர்மெண்ட்டு.
ரெண்டு பத்து நாலு நண்டு கிடக்கு.
ஏ பார்த்து நண்டு பார்த்து கையில் கடிச்சிடும்.
அங்கே வர பெருசா
ரெண்டு கொடுக்கி இப்படி போகும்.
ஏ ரெண்டு கையண்டு ரெண்டு கொடுக்க புடி, ரெண்டு கையண்டு புடி.
ரெண்டு கையண்டு அப்படியே அந்த கையிலயும் ஒண்ணும் புரியல.
அந்த பக்கமாக ஒரு கொடுக்கு புடி.
சாக்கடை போடுவே.
நான் அப்படியே தூக்கி உள்ள போட்டுருண்ணா.
அது நம்ம
அங்க போய் பாத்துக்கலாம்,
அந்த கொடுக்கு அந்த
க்ளீன் பண்ணும்போது இதாயிரும்.
அங்க போய் உடச்சுக்கலாம். அப்படியே உள்ள போட்டுறேன்.
பெருசு சப்புன்னு அடிச்சலானே ஒண்ணு.
அது திரும்பி ஓட்டல சாக்கடை கலாஞ்சி திரும்ப திருப்பி அதில் ஓட்டு.
ஒரு பெரிய பாறை உள்ள கிடக்க.
பாறை குட்டி கிடக்கு.
என்ன என்ன ரெண்டு ஸ்டெப் உள்ள போனோனே.
நண்டு கிடக்கல.
நண்டு கிடக்கா?
நண்டு நிறைய கிடக்கு. அந்த அதில் ஒரு ரெண்டு நண்டு கிடக்கு.
அப்படியே உள்ள போட்டுறேன்.
நண்டு எடுக்கதான் பெரும்பாடானே.
நல்லா அடிப்பானா போகிற வழியில இருக்குல்ல, நம்ம வண்டி விட்டு வந்தீங்களா?
கிடக்கும்.
ரெண்டு நண்டு.
மலைப்பாட்டத்தில் வலை போட்டு நல்லா பெருசு பெருசாக மாட்டோம்.
புரியல சத்தி.
ஏதாவது பிடிச்சி உள்ள போடு.
ஆ, போடு போடு போடு.
அள்ளி டக்குன்னு உள்ள எரிஞ்சிரு.
இல்ல சத்தி கனியா நண்டா பாப்போம். நிஷா நீ
சார்ந்து கடல் நண்டு ஷார்ப்பாக கடிக்கும், கவனம்.
ஏ அந்த கையில
விடு சத்தி, நீ விடு, நீ விடு.
ஸோ இந்த பக்கம்
டக்குன்னு எடுத்து உள்ள போட்டுரு.
ரைட், இந்த பக்கம் நீ பண்ணு.
லைட் ஏறிங்க சார்.
என்னெல்லாம் உன் தம்பி. அன்னைக்கு நண்டு கம்மியோ?
எனக்கு
அன்னைக்கு நீங்க போன வாரம் வந்தில்ல, போன வாரம் வந்தில்ல பாப்போம்.
நண்டே கிடைக்கும்.
மாட்டிச்சு, அது வேற நண்டு.
நான் ஒரு பெரிய பாறை கிடக்கு, நான் எடுத்துட்டியா?
இப்படி தூக்கலாம்.
ரெண்டு கொடுக்க பிடிங்க.
அவனே உருவி தந்தான். இல்லை, அவனை இந்த கால்
நான் பிடிச்சி போட்டுட்டேன் இப்போ.
இல்லை இல்லை, அவனே உருவி தந்தா உள்ள போடாத.
இது உடச்சு தான் வச்சிருக்கேன்.
இல்ல, இதான்.
இது உடச்சு தான் வச்சிருக்கேன்.
அது
அது உடைச்சிருக்கான்.
உடச்சிட்டியா இல்லையா? இல்ல தூக்கி.
உடச்சாச்சா? ஒரு சைடாக பிடி.
ஒரு சைடு தூக்கல.
அது க்ளீன் பண்ணது கஷ்டமா இருக்கா?
என்ன சத்துல இருக்கா?
அதான் காலை உள்ளது, அதான் உள்ள போடுறோம் நாங்க.
அங்க ஒரு பெருசு கிடக்கு, ஒரு சின்னது. ஆமா.